அனைவருக்கும் வணக்கம்.
மதிமுகவில் என்ன நடக்கிறது? மல்லை சத்யாவுக்கும் வைகோவுக்கும் என்ன பிரச்சனை? துரோகம் செய்தது யார் என்பது போன்ற கேள்விகளுக்கு அதிரடியாய் பதிலளிக்கிறார் அதிமுகவின் அரவக்குறிச்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கோ. கலையரசன்.
அதற்கு காரணம் அண்ணன் வைகோ அவர்கள் அளித்த பேட்டி தான் காரணம். மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து சத்யா அவர்கள் விலக்கப்படுவாரா அல்லது அவரே விலகுங்கிற வார்த்தை அதை தாங்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வழி. என்னுடைய மகன் திருமண வரவேற்பு விழாவில் அண்ணன் சத்யா அவர்கள் கலந்துக்கிட்டு, இந்த துரோகம்ங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை, அது ரொம்ப வலியை உண்டாக்கக்கூடிய வலிமையான வார்த்தை.
மல்லை சத்யா மதிமுகவில் தொடர்வாரா அல்லது நீக்கப்படுவாரா?
மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து சத்யா அவர்கள் விலக்கப்படுவாரா அல்லது அவரே விலகுவாரா என்பது பற்றி விவாதங்களும் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் விவாதப் பொருளாக இன்று மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் அண்ணன் வைகோ அவர்கள் அளித்த பேட்டி தான் காரணம். அது உட்கட்சி பிரச்சனை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை, அதை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை இது உட்கட்சி பிரச்சனை. அவர்கள் அண்ணன் வைகோ அவர்கள் சத்யா அண்ணன் அவர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். குற்றம் சாட்டியவருக்கும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் தான் அவனுடைய நோக்கங்கள் பற்றி தெரியும். இதன் பிறகு அவர் நீக்கப்படுவாரா என்பது அண்ணன் வைகோ அவர்களுடைய மனநிலை பொறுத்து அமையும்.
உங்கள் மகன் திருமண வரவேற்பிற்கு மல்லை சத்யா வந்ததை மறைத்ததுதான் கட்சியை விட்டு நீக்கியவர்களுடன் அவர் தொடர்பு வைத்திருக்கிறார் என்ற வைகோவின் குற்றச்சாட்டுக்கு காரணமா?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிறது, கட்சியிலிருந்து வெளியே போனவங்க திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொன்ன வார்த்தையை பொறுத்த வரைக்கும் அந்த சொன்னதுக்கும் என்னுடைய கடந்த மாதம் என்னுடைய மகன் திருமண வரவேற்பு விழாவில் அண்ணன் சத்யா அவர்கள் கலந்துக்கிறதுக்கும் எந்த தொடர்பும் இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. காரணம் என்னென்னா, மதிமுகவில் இருக்கிற உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க அண்ணன் செந்திலதிபன், மாநிலத்தில் கட்சியினுடைய மதிமுகனுடைய பொருளாளர் செந்திலதிபன் அவர்களும் கூட கலந்துக்கிட்டாங்க. அதே போல் சில மாவட்ட செயலாளர், மதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. கடந்த நானும் கட்சி தொடங்கி 25 வருஷ காலம் அந்த கட்சியில் இருந்தேன். 25 வருட காலம் அந்த கட்சியில் இருந்ததுனால அந்த தொடர்புகள், அந்த நட்பு, அந்த பாசம், ஒரு குடும்ப சூழ்நிலை மாதிரி ஒரு உணர்வு, இந்த உறவு, அதுதான் ஒரு உணர்வாக ஒரு உறவாக இருந்தது. 25 வருஷ காலம் பழகிய அந்த நட்பின் அடிப்படையில் நம்மளும் அழைப்பு கொடுத்தோம், அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால் இதை சம்மந்தப்படுத்தி பேசிக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, நான் மல்லை சத்யா அவர்களை மட்டும் அழைச்சிருந்தா அந்த வார்த்தைக்கு இந்த திருமணம் தான் அதுக்கு அவர் சொல்றதுன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் அவர் அந்த மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம், எல்லா மதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய நிர்வாகிகள் என்னுடைய மகன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க.
விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுக்கு மாத்தையா செய்தது போல மல்லை சத்யா துரோகம் செய்துவிட்டதாக வைகோ கூறுவது சரியா?
அண்ணன் வைகோ அவர்கள் அளித்த பேட்டியில் சத்யாவை பற்றி சொல்றாரு.
பிரபாகரனுக்கு மாத்தையா எழுத்தை போல துரோகம் செய்து விட்டார் என்று. அந்த துரோகம்ங்கிற வார்த்தை ரொம்ப கடினமான வார்த்தை. அந்த துரோகம்ங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை, அது ரொம்ப வலியை உண்டாக்கக்கூடிய வலிமையான வார்த்தை. துரோகம் அப்படின்னு சொன்னால் மறுமலர்ச்சி திமுகவுக்கு எந்த வகையில் அவர் துரோகம் செஞ்சார்? கட்சியை உடைச்சி ஒரு 10 எம்எல்ஏ இருந்து ஒரு 4 எம்எல்ஏ கூட்டிகிட்டு போய் வேற கட்சியில் சேர்த்துனாரா? அல்லது இவருக்கு தெரியாமல் 4 எம்எல்ஏ கூட்டிகிட்டு போய் பேரம் பேசி ஏதாவது நடத்தினாரா? அல்லது மகாராஷ்டிராவில் நடந்த மாதிரி கட்சியை உடைச்சி ஆளுங்கட்சியாக இருந்து அதை உடைச்சி இவர் முதல்வராகணுங்கிற நோக்கத்தில் கொண்டு போய் ஒரு துரோகம் செஞ்சுட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் அவர் முதல்வரானாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. துரோகம்ங்கிற வார்த்தை அதை தாங்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி. அந்த வலிமையான வார்த்தைக்கு வலி அதை வாங்கிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளவு பெரிய வார்த்தையை அண்ணன் வைகோ அவர்கள் உபயோகித்திருக்க வேண்டியதில்லை. அதாவது இன்னும் சொல்லப்போனால் மறுமலர்ச்சி திமுக தொடங்கி 1994ஆம் ஆண்டு 93இல் வைகோ அவர்கள் வெளியேறி வந்து 94 இயக்கமாக தொடங்கி கட்சியாக தொடங்கி இன்று வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்து, கடன் வாங்கியாவது செலவு செய்து இன்று வரை இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து செயல்பட்டு வருகின்றார்கள். இன்றைய நிலைமையும் அந்த கட்சியில் இருப்பவர்களை சொல்கிறேன், இதற்கு முன்பு இருந்தவர்களும் அப்படித்தான். ஒவ்வொருவரும் தங்களுடைய உயிரை விட கட்சி முக்கியம் என்று செலவுகள் செய்து தான் செய்திருக்கிறார்களே ஒழிய, இந்த கட்சியை நடத்தி வந்திருக்கிறார்களே ஒழிய, யாரும் கட்சியிலிருந்து ஒரு சொத்தை எடுத்து அபகரித்து செல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் சத்யா அவர்கள் மீது ஏதாவது கட்சியினுடைய கட்டிடங்களோ அல்லது சொத்துக்களோ இருந்திருந்து அவர் கட்சிக்கு ஒப்படைக்க மாட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் கூட அதை துரோகம் என்ற பெரிய வார்த்தை சொல்லலாம். அல்லது இவருடைய சொத்துக்கள் ஏதாவது அவர் பெயரில் மாற்றி வைத்திருந்து அதை திரும்ப கொடுக்க மறுக்கிறார் என்று சொன்னாலும் கூட துரோகம் என்ற வார்த்தை அங்கே பொருந்தும். இந்த விஷயத்தை பொறுத்தவரை பிரபாகரனோடும் மாத்தையாவோடும் ஒப்பிட்டு அண்ணன் வைகோ அவர்கள் பேசியது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிக வலிமையான வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாகும். பொதுவாகவே கட்சியிலிருந்து வெளியே போறாங்கன்னா அவங்க மேலே சுமத்தப்படுறது துரோகம். கட்சிக்காக அவங்க எவ்வளவு பாடுபட்டாங்க, அவங்க எவ்வளவு தன்னை மறந்து தன்னிலை மறந்து எல்லாத்தையும் எத்தனையோ இழப்புகளுக்கு பிறகும் கட்சியில் தொடர்ச்சியாக இருக்கிறாங்கிறதையெல்லாம் மறந்துட்டு ஒன்று கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாலோ அல்லது கட்சியிலிருந்து தாங்களாகவே ஏதாவது காரணங்களுக்காக வெளியே போனாலோ அவர்கள் மீது சுமத்தப்படுற ஒரு குற்றச்சாட்டு துரோகம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அந்த துரோகம் செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் துரோகமாக நினைக்கிறேன் ஒழிய, அவங்க செஞ்சது கட்சியிலிருந்து போறவங்க துரோகம் செய்யல, அவங்க மேல அந்த வார்த்தையை துரோகம் செஞ்சுட்டு போயிட்டாங்கன்ட்டு சொல்ற வார்த்தை தான் துரோகம்னு நான் நினைக்கிறேன்.
அ.தி.மு.க.வுடன் கூட்டணி வைத்தது தான் பெரிய தவறு என வைகோ சொல்வது சரியா?
திமுகவோட கூட்டணி வச்சது தவறுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதிமுக திமுகவோட கூட்டணி வைத்து தவறுன்னு சொல்லலாம். அதிமுகவோட கூட்டணி வைத்து தவறுன்னு காலம் கடந்து இப்போ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், வாரிசு அரசியலை எதிர்த்து ஸ்டாலினை வரக்கூடாது, அதாவது இவர் தான் அடுத்த கட்சியினுடைய தலைவராக வரணும்னு கருணாநிதியால் இவர் வரக்கூடாதுன்னு கருணாநிதியால் இவர் வெளியேற்றப்பட்டவர். வாரிசு அரசியலை எதிர்த்து தான் மதிமுக ஆரம்பித்தாங்க. அவரோடையே போய் கூட்டணி சேர்ந்தார். அதை விட என்னன்னா, ஸ்டாலினை முதலமைச்சராக்காம விடமாட்டேன்னு மேடையில் பேசும்போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் எல்லாம் கொதித்து எரிஞ்சு போயிட்டாங்க, மனசு உடஞ்சு போயிட்டாங்க. யார் எதுக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சோமோ அவங்களையே நாளைக்கு வரக்கூடாதுன்னு யார் வரக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்கள முதல்வராக்குவேன்னு சொல்கிறாரே அப்படின்னு அந்த நோக்கத்தை எல்லாம் சுக்கு நூறாக்கி அந்த கட்சியோட திமுகவோட கூட்டணி சேர்ந்தது மட்டுமில்லை, முதல்வராக ஸ்டாலினை ஆக்குறதுக்கும் நான் பாடுபடுவேன். கடைசி வரைக்கும் இப்போ கூட சமீபத்தில் கூட ஸ்டாலினை உயர்ந்த இடத்துல வச்சு பார்ப்பேன், எனக்கு எந்த கோரிக்கையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேட்டிகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இதை விட அதிமுகவோட சேர்ந்து எந்த விதமான குற்றமும் இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல இயக்கம். இன்னும் சொல்லப்போனால் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுகவோட உடன்பாடு வைத்து தான் எம்பி சீட்டு ஒதுக்குனாங்க. எம்பிகள் ஆனாங்க, மந்திரிகளும் ஆனாங்க, மத்திய அமைச்சர்களும் ஆனாங்க. இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக கதை கூட்டணி அதிமுக கூட்டணியில் வளர்ச்சி தான். இன்னும் சொல்லப்போனால் 2006 35 இடங்கள் தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரியோட 36 இடங்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அதிமுக கூட்டணியில் தான் வழங்க கொடுத்தாங்க, அம்மா தான் கொடுத்தாங்க. அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை வளர்த்த இயக்கம். அந்த இயக்கத்தை போய் கூட்டணி சேர்ந்து தவறுன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு, யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒன்று. எல்லா நோக்கத்தையும் கடந்து தன்னோட மகனையும் யாரும் கூட என்னோட குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னவர் தன்னுடைய மகனையே முதலமைச்சராக கொண்டு வந்து அரசியலில் புகழ்த்தி அதனால இப்பொழுது இப்போ பல்வேறு இளைஞர்கள்லாம் வெளியே வர மாதிரி சூழ்நிலாம் உருவாக்கி வச்சிருக்கிறார். இப்படி பண்ணினவர் எல்லா கொள்கையிலையும் உடைச்சிட்டு, எதற்க லட்சியத்தில் உறுதினா எல்லா லட்சியங்களையும் உடைச்செறிஞ்சிட்டு எந்த லட்சியமும் இல்லாமல் பயணிக்கிற இவர் அதிமுக பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மிகப்பெரிய தவறு.